கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். ஜிம்முக்கு போகிறவங்களுக்கு ப்ராப்ளம் வருது, யோகா மெடிடேஷன் பண்ணுறவங்க நல்லா இருக்கிறாங்க. அது பேரே ஜிம்மு. கண்டதை போய் ஜிம்முன்னா என்ன ஆகும்? நீங்கள் சொல்லும் போதே எப்படி சொல்லுவீங்க? யோகா சாந்தமாக சொல்லுவீங்க. ஜிம்முக்கு போய் என்ன பண்ணுவீங்க? நிறைய இறப்புகள் எங்கே நடக்கும்னா ஜிம்மில் தான் நடக்கும். ஏன் அப்படின்னு கேட்டால், போவார் முதல்ல 10 கிலோ, 5 கிலோ, 20 கிலோ. அவனா சொல் development, without pain without gain. Gain வாங்கணும்னா பெயின் ஆகணும். எவ்வளோ தூரம் வலிக்குதோ அப்போ தான் மசில் கூடணும். 50, 150, 200, 250, 300 தூக்குவார். ஹார்ட் பெஸ்ட் ஐஸ் எடுத்துகிட்டு இருப்பார். 300 தூக்கி என்ன பண்ணார் அவர்? வரும் அதான் தூக்குனாரே, பம்ப் வந்து இல்லை, டம் கட்டி தூக்கணும். கரெக்டாக நீட்டாக போய் கிட்டிலே போட்டு கிட்டி வச்சிடும் டம்முன்னு. ஏன் என்ன பண்ணுறீங்க? உன்னை டம்மு கட்டி அந்த தூக்க சொந்து யார் எதுக்குன்னு கேட்குறேன் நான். ஒரு கிரேன் வச்சு தூக்குனா தூக்க போகுது, என்ன பிரச்சனை? கிரேன் அடி மாட்டு பட்டனை தான் போக போகுது, என்ன பிரச்சனை? அழகனாய் என்ன பண்ணுவீங்க? ஆண் அழகனாய் என்ன பண்ணுவீங்க அதை சொல்லுங்கள். ஆண் அழகனா ஆகணும். எந்த பொம்பளை அந்த மாதிரி பயில்வான் மாதிரி இருக்கிறவங்க பிடிக்குதுன்னு நீங்கள் சொல்லுங்கள். எந்த ஆண் அழகு? இப்போ ஜெமினி கணேசன் வந்து காதல் இளவரசு, காதல் மன்னன். அவர்னா ஜிம்முக்கெல்லாம் போய் எக்ஸசைஸ்லாம் பண்ணி நான் ஆணையிட்டால் அரகை சட்டை காமிச்சாரா அவரே? பாவம் அந்த ஆணன் புல்லு இருந்ததா? புல்லு இருந்ததாயா? இப்படி இப்படி முறுக்கி முறுக்கி காமிச்சிருந்தார்ல. அவர் குழந்தைங்க குழந்தைகளை பெத்தார ஜிஜி கூட யார் தான்? அவர் என்ன தனியாக என்ன போய் என்ன பண்ணாரா? ஆணழகனாகி என்ன எதுக்கு ஆணழகன் ஆகணும் அது சொல்லுங்க. பர்பஸ் என்ன? பரிசு வாங்கி போட்டோ வாங்கி வீட்டில் மாட்டுறதுக்கா? பைத்தியமா நீ, லூசா நீ? ஜிம் எதுக்கு போனோம்? கொஞ்சம் உடலுக்கு கொஞ்சம் வார்ம் அப் பண்ணணும், கொஞ்சம் ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் பண்ணணும். உடம்புக்கு எந்த வேலையுமே கொடுக்கலன்னும் போது கொடுக்கணும். யார் ஒன்றா 500 கிலோ தூக்க சொன்னாங்க? ஏன் ஒன்றா 500 கிலோ தூக்கணும் நமக்கு என்ன வந்தது? ஏன்னா அநியாயத்துக்கு தூக்குனீ என்ன பண்ண போற? கிரேன் இருக்குது, எதுக்கு லூசு மாதிரி மென்டலா நீ?
அது எதுக்கு டிவைஸ் இருக்குதா இல்லையா? ஜிம்முக்கு எதுக்கு போகிறேன்னு புரிஞ்சுக்கல. நீ எதுக்கு போகிற புரிஞ்சுக்கல. தியான யோகம் பண்ணுறவரும் பைத்தியம் பிடிச்சி சாகுறாரு, உங்களுக்கு புரியல. அங்கெல்லாம் நீங்கள் பார்க்கவே இல்லை. அவன்லாம் வெளியே வர மாட்டேன்றான். ஜிம்முக்கு போய் இது மாதிரி செத்தவங்களெல்லாம் வீடியோவில் காமிச்சாங்களா இல்லையா? சிம்பிளிஃபைடு குண்டலினி யோகா அப்படின்னு யாரோ ஒருத்தர் சொல்லி கொடுத்துறாங்க சிங்கப்பூரில். வந்து என்கிட்ட பேசுகிறாரு, நான் யார் தெரியுமா, உன் பாக்கெட்டில் இப்போ 500 ரூபாய் இருக்குதுன்னாரு. 500 ரூபாய் பாக்கெட்டில் வச்சுக்காம ஒருத்தர் சுற்றுவானா? இது அடிப்படை அறிவே இல்லையா? ரோடு பக்கத்துல உங்கள் வீடு இருக்குதுன்னாரு. யார் வீடுனா ரோடு பக்கத்துல இல்லாமல் இருக்குமா? வீட்டுக்கு எகிரி குச்சா போவ. இப்போ தியானம் பண்ணி என்ன ஆயிட்டு இருக்கிறாரு அவரு? நீங்க அதெல்லாம் பார்க்கல. ஜிம்முக்கு போனாக்கா செத்து போயிடுவாருன்றீங்க, அதெல்லாம் பரவாயில்ல. இவன் பைத்தியம் பிடிச்சி தெரியும், அதுக்கு என்ன பண்ண போறீங்க? யாரை பார்த்தாலும் முதல்ல வணக்கங்க வாங்கன்னு சொல்லி இந்த ஒரு ஜிம்முக்கு யோகா கிளாஸுக்கு போயிட்டு வந்தோடனே வாழைக்கா வெண்டைக்கான்றாரு. இதெல்லாம் என்ன கதை? இதெல்லாம் ஜிம்முக்கு போனால் எவ்வளோ கேவலமான செயல் நடக்குதோ அதே மாதிரி தியானம் யோகன்ற பேர்ல என்ன நடக்கும்? எங்கேயுமே ஆபத்து இருக்கும். பர்பஸ் என்ன? எதுக்கு போன? இன்ன யோகம்னா என்ன? முதல்ல ஜிம் எதுக்கு வச்சுக்கிறாங்க? 500 பவுண்டு தூக்கத்துக்கா? ஒருத்தர் நல்லா பிசிக்கல் ஸ்ட்ரென்த்தோட இருக்கிறாரு, அவருக்கு அவர் அந்த சாதாரணமாக ஒரு 5 கிலோ இல்லை 10 கிலோ தம்பு சேர்த்து பண்ணுகிறாரு. உனக்கு என்ன பிரச்சனை? நீ 2 கிலோ தூக்கிட்டு பண்ண வேண்டியது தானே, என்ன உன் பிரச்சனை? அவங்களெல்லாம் பார்த்துட்டு அந்த பொம்பளையை பார்த்தோன்னே அவர் தூக்குறாருன்னு நீயும் தூக்கி சேர்த்து போட்டு என்ன பண்ணலாம்? இதே கதை யோகாவிலையும் நடக்கும். நானும் மூச்சு வர என்ன பண்ணுவாரு? நல்லா இருந்தாயா முதல்ல வணக்கம் சொன்னோம், இப்போ ஆத்ம நமஸ்காரன்றான். என்ன மென்டல் லெவலையா? தியான யோகம் பண்ணி மட்டும் ஒருத்தர்னா என்ன ஆயிட்டார்? மேலே நேராக போயிட்டார். இனி சிவராத்திரி ராத்திரி சிவராத்திரி நேராக நின்று உட்காந்து நேராக உட்காந்துட்டுன்னு வச்சுக்கோங்க. போயிட்டு அப்படியோ ஏறிட்டோம் மேலே. என்ன ஏறிட்டான்? ஏறிச்சா இருக்குண்ணா ஏமாத்தின்னு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஜிம்முக்கு பணம் கட்டுருவான், 4 நாள் போயிட்டு நின்றுவான். பார்த்துக்கிறீங்களா? 4 நாள் போவான், உடம்பெல்லாம் வலிக்க நின்றுவான், ஒரு வாரம் பத்து போவான்னுவான். ஆல்மா ஜிம்முக்கு எதுக்கு போகணும்னு கேட்பான். நம்மள பணம் கட்டுந்து அவன் ஆல்மா எங்கள் கேள்வி கேட்குறாங்கன்னு இவங்களுக்கு ஒரு கேள்வி அனுப்பிச்சு விட்டுருவான், ஜிம்முக்கு போகிறது நல்லதா கெட்டதான்ட்டு. ஏன் இந்த ஆராய்ச்சி எப்போ செஞ்சிருக்குண்ணா? இருங்க, இந்த கேள்வி முடிக்கல நான், என்ன அவசரம்? என்ன கேள்வி கேட்குறேன்?
இப்போதான் கும்மி அடிக்க ஆரம்பிச்சுக்கிறேன். அதுக்குள்ளவே ஜிம்மு செத்தா மாதிரியே இங்கே என்ன ஆயிட்டாங்க, சிங்கப்பூர்ல வந்துட்டு ஒருத்தர் சொல்லாம தெரியல, சொல்கிறேன் பாவம் நல்லது தான். ஒருத்தர் ஒரு மகரிஷி கிட்ட, எந்த மகரிஷிலாம் நிறைய ஊரில் நிறைய மகரிஷிக்கிறான், பிரச்சனை கிடையாது. மகரிஷி கிட்ட போயிட்டு தியானம் கற்றுன்னு இருந்துக்கிறாரு. அவர் அப்படியே தியானம் பண்ணும்போது அகைன்ஸ்ட் கிராவிட்டி, கிராவிட்டிக்கு அகைன்ஸ்ட் ஆகிடுவாங்களாம். இந்த தியானம் பண்ண பண்ண அப்படியே மேலே அப்படியே மேலே போய் அப்படியே மேலே போய்க்கிறாங்க, மேலே போய்க்கிறாங்க பாரு. 2 செகண்ட் எலும்பு வச்சுக்கிச்சு, ராடு வச்சுக்கிறாங்க. மேலே போகும்போது பறந்துக்கிறாரு. நினப்பு நினப்புங்க. இன்னும் மோசம்லாம் அந்த நவதானம் அதெல்லாம் அது அப்படியே சக்தி களம் இருக்கும், அங்கே அப்படியே கோள்கள்லாம் இருக்கும். நீங்கள் அப்படியே அந்த கோள்களுக்கெல்லாம் நடுவில் ட்ராவல் பண்ணணும். இங்கே என்ன நினைப்பாருன்னு கேட்டால் துடிப்பார் இங்கே. என்ன இதெல்லாம் இதெல்லாம் என்ன இதெல்லாம்?
நித்யானந்தால குதிப்பாங்க.
அந்த அக்காலாம் அப்படி குதிப்பாங்க. ஏன் ஸ்ப்ரிங் சாமியார்லாம் வந்தாங்களே என்ன நொட்டா ஜிம்முக்கு போய் மட்டும் தானே கேடு கெட்டு போனவங்களாங்கிறான். தியான யோகம் போனவன் மட்டும் எப்படிங்கிறான்? நல்லா அந்த நாரி படிங்களாம் என்ன நானுங்க பொண்டாட்டிக்கிட்ட கூட பேச மாட்டேன்றானே, என்ன நான் இவன் கதை படாதுன்றானே. தூரம் இரு, நான் யார் தெரியுமா, புனித ஆத்மாவாயிட்டேன். இதெல்லாம் என்ன கதை? குண்டில் நீ பண்ற வேலை தானே. குண்டி சரியா கழுவாம குண்டில் நீ எதையுமே சரியா புரிஞ்சுக்கணும். ஜிம்முக்கு எதுக்கு போனோம்? ஒரு வார்ம் அப் பண்றதுக்கு, உடம்பு அழகா வச்சுக்கிறதுக்கு ஓரளவுக்கு தான். தூக்கு தூக்குன்னு தூக்கி என்ன பண்ண போற? அங்கேயும் இங்க நான் பாட்டு மனசை கெத்து விட்டு நான் மனசுல நினைக்கிறதெல்லாம் நடக்குதுன்னு வர சொன்னுக்கிறியே, பைத்தியம் இல்லையா நீ? இந்த மனுஷன் அங்கேருந்து வந்துட்டு இப்போ எங்கடா இந்த பக்கம் அவர் ஒரு குருவாயிட்டு என்ன பண்ணலாம்? சில பைத்தியம்லாம் இருக்கும், என்னாண்டியே பைத்தியமாக அவன்லாம் இருப்பான். நான் சொன்ன உடனே எதிர தோ தெரிதுனோ, தோ தெரியல உனக்கு தெரியல, ஐயா சொன்ன உடனே எனக்கு டக்குன்னு புரிஞ்சிச்சு, உனக்கு தெரியவே தோ பாரு இதான். அதுக்கு ஒரு 4 பேர் கூட ஜாட தட்டுவோம். ஆமா, ஏன் ஆகுதா இல்லையா? இங்கேயே இங்கேயே நல்ல வேளை நான் இன்னைக்கு கால் கூட ஒருத்தர் வந்தார், நல்லா இந்த 50 நாள் தான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு. ஆணவமெல்லாம் இருக்கக்கூடாது, அது எப்படி உங்களை பார்த்தா எனக்கு வரும்னு. நீ தான் இவ்வளோ தெரிஞ்சுன்னு சாதாரணமாக உட்காந்துக்கிறியே, உன் முன்னாடி என்ன பண்ண முடியாதுங்க? என்னெல்லாம் நீங்கள் வந்து கற்றுக்கினீங்கன்னா, என்னை குருவாக்குனீங்கன்னா உங்களுக்கு ஆணவமே வராது. ஏன்? நான் நாராயணான்னு சாதாரணமாக, உங்களுக்கு வாயில வரவே வராது. ஓ ஓ ஓ ஓ நம்ம சொல்லிட்டு போயிட்டு இருப்போம். அதனால தியானம், யோகம், ஜிம்மு எல்லாமே என்னதான், புரியாமல் எதை செஞ்சாலும் தப்பு தான். இப்போது சாப்பிட்டா சத்து நிறைய வரும், ஆள்வெளி கிழங்கு சாப்பிட்டா நல்லது வரும்ன்ட்டு யானை கூட பாரு, ஆள்வெளி கிழங்கு சாப்பிட்டு எப்படியாவதுன்ட்டு காலிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் முக்கியம் இருந்தால் என்ன ஆகும்? ஆள்வெளி கிழங்கா சாப்பிட்டுங்கிற இப்போ என்ன ஆகும்? அளவுக்கு மிஞ்சினா பர்பஸ் என்ன? எவ்வளோ சாப்பிட்ணும், எவ்வளோ அனுபவிக்கணும், எவ்வளோ கொண்டாடணும்? தேனில் போய் ஊந்துடலாமா? செத்துருவோம். ஓரமாக போய் எவ்வளோ வேணுமோ அவ்வளோதான். ஜிம்முக்கு போனாலும் தியாகம் போனாலும் யோகம் போனாலும் என்ன பண்ணலாம்? முதல்ல யோகம்னா என்ன தியானம்னா கற்றுக்கணும். அதே மாதிரி ஜிம்மு தப்பு கிடையாது, யோகம் தியானமும் தப்பு கிடையாது. கத்துறவன் தான் தப்பாகிறான். அங்கே என்ன ஆகுது, பவுடர்லாம் கொடுக்குறானுங்க. இப்போ ஜிம்முக்கெல்லாம் போனால் கருப்பு கருப்பாயிடுறான், மூஞ்செல்லாம் புள்ளி புள்ளியாயிடுது. சில பேருக்கு ஒவ்வாமல் இருக்கும், ஊசியெல்லாம் போட்டு குண்டாக்குறவங்களாங்கிறான் உடம்ப. அந்த பக்கம் இந்த பக்கம் அதே மாதிரி தான். அப்படியே நீ பரப்ப, நீ இதுவாகிடுவ, உனக்கு எல்லாம் தெரிஞ்சிச்சு, நீ சைவம் தான் சாப்பிட்ணும். ஆல்மா நீ கறி கடைக்கு போவ, அப்படியே உங்கள் குழந்தைய அறுத்து உரிச்சு போட்டு நிற்க வைக்கிற மாதிரியே தெரியும், மாய கழிச்சு வந்துடுவேன். நல்லா கலர் கலராக சட்டை போட்டுன்னு இருப்பேன், எங்கேனா போய் வந்துட்டு என்ன பண்ணிருப்பேன் நீ? 3 துண்டோட உன் வாழ்க்கை முக்கியன்னு இருக்கும். நல்லா அந்த நாரிப்படம் என்ன முதல்ல சேவரம்லாம் பண்ணி மீடெல்லாம் அழகாக வச்சுன்னு இருப்பேன். இப்போ எங்கேயும் போய் வந்தோடனே யாரை பார்த்தாலும் அவங்களுக்கு என்ன வேணா பேர் இருக்கும், நீ யாரை பார்த்தாலும் சாந்தின்னு கூப்பிடுவேன். என்ன பிரச்சனை உனக்கு? நெத்தி சரியாக இருந்திருக்கும், இப்போ அங்கே ஜோதிக்குதுன்னு இருப்பேன். அப்படியே அங்கே தான் ஆத்மா சுரூபமாகுது. இப்போ போது எல்லாம் புரிஞ்ச மாதிரி ஆத்மா ஆத்மான்னு இப்போ என்ன பிரச்சனை உனக்கு? எல்லாத்துலேயும் மென்டல் பீஸ் இருக்கும், அங்கேயும் இங்கேயும், ஜிம்லேயும் இருக்கும் இங்கேயும் இருக்கும். நம்ம தான் எப்படி இருக்கணும்? நான் என்னை வரைய இருக்கணும். என்னை ஒழுக்கத்துக்கு, நான் எதுக்கு ஜிம்முக்கு போனோம்? ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு. எவ்வளோ தூரம்? நான் ஆணழகனா ஏன் ஆகணும்? தெரிஞ்சு ஆணழகனா ஆகணும்னா ஆகும், தப்பு கிடையாது, தப்பு கிடையாது. வெயிட் லிஃப்டர் ஆகணுமா? தப்பு கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு முயற்சி பண்ணு. போட்டி மனப்பான்மை எங்கே போய் இது மாதிரி விடும் உன்னை? அழிவு தான். இங்கே யாரை கூட நீ போட்டி போடவே வரல. முதல்ல தெளிவாக புரிஞ்சு வச்சுக்கோ, என்ன இல்லை இங்கே போட்டியே கிடையாது. போட்டியாக இருந்தால் என்ன மாதிரி 4 பேர் உருவாக்கியிருக்கணும். அவனை கூட போய் நான் போட்டி போடணும். என்ன மாதிரி யார் இல்லாத போது நான் யாருக்கிட்ட போய் போட்டி போடலாம்? வெக்கமாக இருக்க தேவையில்ல எனக்கு. என்ன மாதிரி ஒருத்தருமே இல்லையே, யாரை கூட போட்டி போட நானே? தப்பு. இந்த போட்டியில் தான் தியானம் யோகாலாம் அப்படி கிடையாது. மனசை சாந்தி படுத்த முடியும், மனதை வல்லமையாக்க முடியும். அப்போ சரியான குருக்கிட்ட போய் கேட்கணும், நீ அது மாதிரி ஆகுமா, நான் சாந்தமாகனா, எனக்கு மனம் வலிமையாகுமா, என் மனம் தெளிவடையுமா? நீங்கள் வந்து பாரு, பயிற்சி பண்ணு, உன் மனம் தெளிவடையும், உனக்கு நீயே உன்னை புரியும், உனக்கு மூன்றாவது கண் விழிப்படையும். இதெல்லாம் நடக்கும். இங்கே பைத்தியெல்லாம் பிடிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நீயா பைத்தியமானா கூட இங்கே ஆக முடியாது. உன்னை கொட்டுவாங்க மேலேருந்து நொக்கு நொக்குன்னு. உனக்கு கடவுள் பிரச்சனைலாம் கொடுப்பாரு. ஆமா அடங்கி போய் கம்முன்னு உட்காந்துருப்ப. இருக்கிற கம்பெனி வச்சுட்டு கம்முன்னு உட்காந்து வேண்டியது. கடவுள் தோக்குது நல்ல போட.
உன்னை அடக்கி வச்சிருவான் கடவுள். ஏன் 100% நீ கடவுளோட ஒரு ஒத்திசைவு கொண்ட மனிதன் நான். புரிஞ்சுச்சா சொல்கிறேன்ட்டு. அப்போ அவனை போய் நீ முதல்ல கேட்கணும், அவன் பேசணும், உங்க கூட வாய்ப்பு தரணும். அங்கே தான் தியான யோகம் கற்றுக்கணும். ஜிம்முக்கு போனாலும் அங்கே இருக்கிறவன் என்ன பண்ண, மாத்திரை பவுட்ரு கறி சாப்பிட்றது இதெல்லாம் தேவையில்லாத வேலைங்க. நான் சும்மா என்ன பண்ண வந்துக்கிறேன், சரி வீட்டில் நம்மளால் முடியல. ஜிம்முக்கு எப்போ போனோம், வீட்டில் என்னால் வச்சுக்க முடியாது அந்த ஐட்டம்லாம். அதுக்கு நான் என்ன பண்ணலாம், ஒரு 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 ரெண்டு ஒரு வாரத்தில் 3 நாள் இல்லை ஒரு வாரம் ஃபுல்லாக ஆளாளுக்கு தேவைப்படுறதை பொறுத்து இருக்குது. தோட்டம் வச்சுக்கிறோம் போகலாமா ஜிம்முக்கு? ஒரு 10 ஏக்கர் வச்சுக்கிறோம் ஜிம்முக்கு போகிறோன்னா பைத்தியம் இல்லை அவன். புரிஞ்சுச்சா? டிராக்டர் எடுத்து ஓட்டினா போதாது, செடி நட்டால் போதாது, இல்லை? அது மாதிரி எந்த செயல் செஞ்சால் மற்றவங்களுக்கும் லாபம் இருக்கும் எனக்கும் லாபம் இருக்கும்னு பார்க்கணும். அதேமாதிரி நான் தியானம் எதுக்கு கற்றுக்கணும்? பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் நேசிக்கிறதுக்கா விட்டு வர்றதுக்கா? விட்டு வர்ற எந்த நான்சென்ஸோட பாட்டுமே படிக்கக்கூடாது. ஏன் நீ எதுக்கு வரல? உன்னை கடவுளை பண்ணால் செஞ்சிருப்பாரு, ரொம்ப சாதாரணமாக செஞ்சுட்டு இருப்பார், உன்னை வேற மாதிரி ஆக்கியிருப்பார். உன்னை ஏன் ஆம்பளையாவோ அல்லது பொம்பளையாவோ ஆக்கிக்கிறாரு? கொண்டாடுறதுக்கு தான். அதை புரிஞ்சுன்னு வாழ பார்க்கணும். இப்போ தியானம்னாலும் இது இருந்தாலும் இதுதான். சரியா? அளவு தான் மேட்ரு. தெளிவாக புரிஞ்சுன்னு வாழுங்க. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.